காஷ்மீர் பண்டிட்ஸ்க்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செஞ்சாங்க? சொந்த மண்ணிலே அகதி ஆயிட்டாங்க. பல காஷ்மீர் பண்டிட்ஸ் தங்கள் பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே மூக்கு அறுத்து விட்டுருவாங்க. கொடுமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க வீடியோல. ஏன் அழகான பொண்ணா இருந்தா அவன் தூக்கிட்டு போயிடுவான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ்ல எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? போலீஸே அவன் தான், டெரரிஸ்ட் தான் போலீஸ், டெரரிஸ்ட் தான் கவர்மெண்ட், டெரரிஸ்ட் தான் பொலிட்டிஷியன்ஸ். அதனால இந்த மூக்கை லேசா அறுத்து விட்டுருவாங்க, பார்த்தா விகாரமா தெரியும். அப்படி மூக்கறு பெற்ற பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க காஷ்மீர்ல. அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது தான் இப்போ மாறி இருக்கே தவிர, எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை சொந்த மண்ணில் இந்துக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு அரசியலை விட்டு முற்றிலுமாக திமுக அகற்றப்படும் என்பதையும் நாம் இங்க சூளுரைக்கிறோம். நான் பல மேடைகள்ல திரும்ப திரும்ப சொல்றதுதான், அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து தான் அகற்ற நினைக்குது. பிஜேபி திமுகவை அரசியலில் இருந்து அகற்ற நினைக்கிற கட்சி. அவர்கள் தமிழ தமிழ் சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு, அவர்கள் செய்த தெய்வ நிந்தனைக்கு, பிராமண சமுதாயத்தை பற்றி இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகாரத்தில் நீடிக்க தகுதியற்ற கட்சி திமுக. அவர்களை தூக்கி எறிய வேண்டியது நமது காலத்தின் கட்டாயம் என்பதை இந்த சமுதாயம் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இது வெறும் வெல்ஃபேர் அசோசியேஷன் இல்ல. வெல்ஃபேர் அசோசியேஷன் நல்லது நடக்கணும்னா தீயது அழிய வேண்டும் என்பதுதான் முக்கியம். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய. நீங்க களை எடுக்கிறது விவசாயம் தான், பயிர் வளர்க்கிறது மட்டும் விவசாயம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற பயிரை வளர்க்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ, திமுக என்ற களையை அகற்ற வேண்டும் என்பதும் அதை விட முக்கியம். ரெண்டு சேர்ந்தாதான் விவசாயமா வரும். அதை நாம புரிந்து கொள்ளணும். அந்த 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 நோக்கத்தோட வேலை செய்யணும். இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு அறிவு சமுதாயம் அந்தணர் சமுதாயம். தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் திரும்ப உணர்ந்தோம். சும்மா இந்த பூணூல் அறுப்போம் பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமே இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும். நீ பூணூல் அறுபடும்னு பேசுனா உனக்கு என்ன அறுபடும்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. இங்க கூட்டத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன்னு. நீங்க அந்தணரா மட்டும் இருங்க சார், அதிரடி படை நாங்க பாத்துக்கோம் சார். நீங்க பிராமண கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம். எங்க வேலையை நீங்க செய்றீங்க? அதனால அதிரடி படையெல்லாம் வேண்டாம். தர்மத்தை காக்கும் பணியை பிராமணர்கள் செய்து கொண்டால் பிராமணர்களை காக்கும் பணியை சமுதாயம் செய்துவிடும் என்பது.
அதனால நாம தனித்து விடப்பட்டோம்னோ, நமக்கென்று ஆதரவு குரல்கள் இல்லை என்றோ எந்த இடத்துலையும் யாருமே நீங்க கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். இது வாக்கு வங்கிக்காக இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க அந்தணர் சமுதாயத்திற்கு லட்சக்கணக்கில் ஓட்டு இருக்குன்னு நினைச்சு நான் இங்க பேச வரல. வாக்கு இருக்கு என்பதற்காக இல்லை, அவங்க வாக்குக்காகத்தான் நான் இங்க பேசுகிறேன். வாக்கு தத்தம் உள்ள ஒரு சமுதாயம். நீங்க கிராமங்கள்லாம் போங்க, பாரம்பரியமான சமுதாயங்கள்லாம் அந்தணர்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க தென் மாவட்டங்கள் எல்லாம் குலகுருன்னு உண்டு. குலகுரு எங்களுக்கெல்லாம் குலகுரு உண்டு. அந்த வழக்கம் இல்லாம போச்சு, அவ்வளவுதான். குலகுரு என்பவர் வருடத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த வீடுகளுக்கெல்லாம் வருவார். வந்து அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஊர்ல தங்கியிருப்பார், உபன்யாசம் பண்ணுவார். அண்ணன் தம்பி கடையில் ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்து வைப்பார். அவர் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்க, அவர்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. அப்புறம் அவர் ஊரை போ போறப்ப மாட்டு வண்டியில அவருக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ எனக்கு சிவகங்கையில ஒருத்தர் கோயில் அர்ச்சகரா இருக்கார், என்னோட நண்பர். அவர் சொல்றாரு, எனக்கு ஜீரோ இன்கம் இந்த ஊர்ல அப்படின்னாரு. ஒரு வருமானம் இல்லை எனக்கு, பத்து பைசாக்கு வருமானம் கிடையாது இந்த ஊர்ல. அப்புறம் எப்படிப்பா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன். ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஊர்ல, ஒரு செலவும் இல்லை எனக்கு, எல்லாம் சமுதாயம் பாத்துக்குது. என் பேலன்ஸ் ஷீட்ல ஜீரோ இன்கம் ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர். அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த கிராமமே பார்த்துக்கும். அவருக்கு வீடு கொடுத்துட்டாங்க, அவருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்றாங்க. வந்து வந்து வீட்டில் கேட்டு போறான், ஐயருக்கு என்ன மிச்சம் இருக்கான்னு கேளுப்பா, இன்னைக்கு அரிசி இருக்கான்னு கேளுப்பா, எல்லாம் காய்கறி எல்லாம் இருக்கான்னு கேளு, அப்படி எல்லாம் கொடுத்துறான். எனக்கு செலவும் இல்லை, வருமானம் இல்லை, புண்ணியம் மாத்திரம் நிறையா இருக்கு, பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் பிராமண தர்மமாக நமது நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்கள் சம்பாதிக்க கூடாது, பிராமணர்கள் நிலம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடாது, பிராமணர்கள் ஆட்சியாளராக வரக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்யணும்? அவங்க வேலை தர்மத்தை சொல்லுவது ஒன்றுதான் அவர்களது பணியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை சொல்வது வழிதான் இருக்கிறது. பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன? சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார். அவர் சந்திரகுப்தனை அந்த அந்த மகத பேரரச, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்கே சந்திரகுப்த மௌரியர் வந்திருப்பார்? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிப்படுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். இன்னைக்கு வரலாறே அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள்.
அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்திற்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல். இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஆபத் தர்மம் தான். ஆட்சியாளர்கள் தீயவர்களாக இருக்கும்போது, ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும்போது, அந்தணர்கள் பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்பணி மாத்திரமல்ல, அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது, செய்யணும். இப்படி அட்வைசரா, ஆலோசகரா, குருவா, நம்மை வழிநடத்துபவராக இருந்த பிராமண சமுதாயத்தை இந்த திகவும் திமுக காரனும் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான். அதுதான் பிரச்சனை. போட்டியாளரா எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ, நான் வளருவதற்கு நீங்கள் தடைன்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ, அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்குது. இவர் போட்டியாளர் இல்லைப்பா, எனக்கு உதவி செய்பவர், என்னை வழிநடத்துபவர், எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்துல இந்த சமுதாயம் இருக்கும் போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது. மக்களுக்கு உண்மை தெரியும்ல, அவனு கண்ணால பாக்குறான்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல, இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்ல அவன். அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான். மற்றதெல்லாம் கட்சி பார்த்துக் கொள்ளும், அரசியல் பார்த்துக் கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கோயிலை கட்டும், கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு. அது கொஞ்சம் கோளாறு தான், என்ன பண்றது? கொஞ்ச நேரம் பக்திமானா இருக்கான், கொஞ்ச நேரம் அம்பியா இருக்கான், அப்புறம் அந்நியனா மாறிடுறான். ஓட்டு போடுறப்ப அந்நியனா இருக்கான், அப்புறம் சமுதாய வாழ்க்கை வாழ்றப்ப அம்பியா இருந்து நல்லவனா இருக்கான். என்ன பண்றது? ஓட்டு போடும் போதும் இவன் அம்பியாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணியாக இருக்கிறது. பணி செய்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி கிடையாது. தமிழ்நாடு ஒரு ஸ்பிளிட் சொசைட்டியா இருக்கக்கூடாது. நம்ம வாக்களிக்கும் போதும் இந்துவாக வாக்களிக்கணும், வாழ்க்கை முறையிலும் நாம் இந்துவாக வாழ வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் உண்மையான நிலைமை, அதுதான். அதே மாதிரி பாருங்க, தமிழ் சமுதாயம் தமிழ்நாட்டில் it's a multilingual society Tamil Nadu. தமிழ்நாட்டில் ஒரு இருபது பெர்சன்ட்டுக்கு மேல தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க. மதுரையில சேலம் எல்லாம் வந்தீங்கன்னா சௌராஷ்டிரா பேசுறவங்க இருக்காங்க.
மேற்கு மாவட்டங்கள் அந்த எல்லையெல்லாம் மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, ஹிந்தி பேசுறவங்க இப்ப கொஞ்சம் சமீப ஆண்டுகள்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. ஆனா தமிழ் அரசியல் தமிழ் சாவனிஸ்ட் பாலிடிக்ஸா இருக்கும். So Tamil society is essentially religious, Tamil politics is atheist. Tamil society is multilingual, but Tamil politics is Tamil chauvinist. புரியுதா உங்களுக்கு?
நவகாளி படுகொலைகளை மறைக்க நினைக்கின்ற குற்றவாளி இந்த கமலஹாசன். மேற்கு வங்கத்தில் நவகாளியில் ஆயிரக்கணக்கான ஹிந்துக்களை முஸ்லிம்கள் கற்பழித்தார்கள், ஹிந்து பெண்களை ஹிந்துக்களை படுகொலை செய்தார்கள். பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் மக்கள் அகதிகளாக ஹிந்துக்கள் தங்கள் சொத்துக்களை சொந்தங்களை இழந்து நிற்கிற பொழுது ஹிந்து பெண்களையும் சீக்கிய பெண்களையும் நிர்வாணப்படுத்தினார்களே முஸ்லிம் பயங்கரவாதிகள். அதை பேசல. நான் போட்டிருக்கேன் அந்த நாற்பத்தி ஏழு படத்தை என் ட்விட்டரில். ஹிந்து பெண்களையும் சீக்கிய பெண்களையும் முஸ்லிம் பயங்கரவாதிகள் அநாகரிகமான கொடுமையானவர்கள் நிர்வாணப்படுத்தினார்கள். அது பயங்கரவாதம் இல்லை? நான் கேட்கிறேன், சரித்திர உண்மையை பேசுகிற கமலஹாசன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த பக்கத்தில் இருக்கிற திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் பாகிஸ்தான் கொடியேற்றினாங்களே, அந்த தேச துரோகத்தை பற்றி கமலஹாசன் என்னைக்காவது பேசினது உண்டா? என்னோட ஏழு வ கமலஹாசன் மாதிரி அறுபத்தி ஏழு வரை பெண்களின் அரை நிர்வாணம் முக்கால் நிர்வாணத்தை வச்சு படம் எடுத்து காசு சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்து வேஷம் போடுறவன் இல்லை ராஜா. என்னோட ஏழு வயசுலேருந்து அரசியலில் இருக்கிறவன், எங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை இருக்கோ அங்கே போய் நின்னவன். இந்த பள்ளப்பட்டியில் தொண்ணூத்தொம்போதில் ஜமாத்தில் உத்தரவு போடுறாங்க, மாலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரையும் முஸ்லீம் பெண்கள் ஷாப்பிங் வர்றதுனால பஜாருக்கு ஹிந்து ஆண்கள் வெளியில் வரக்கூடாதுன்னு அதை எதிர்த்து போராடினவன் ராஜா. அது மதசார்பின்மையா? இன்னைக்கு இவர் மதசார்பற்றவரா? என்ன பேசுகிறார் கமலஹாசன்? ஒரு மக்கள் நீதி மய்யம் விஷச்செடி, இது முளையிலேயே அழிக்கப்பட வேண்டிய தீய சக்தி. இதை மக்கள்கிட்ட சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இவர் சொல்றார், நான் எந்த ஜாதிக்கும் எந்த மதத்துக்கும் விரோதமானவர் இல்லைன்னு. நீர் மதத்துக்கு விரோதமானவர், ஜாதிக்கு விரோதமானவர்னு நான் மக்கள் அறிந்த உதாரணத்தை சொல்ல தயார். மறுக்க முடியுமா? அன்பே சிவம் படம், அன்பே சிவம் படத்தில் ஒரு அம்மா திருநீர் பூசும், அந்த திருநீரை அழிச்ச கமலஹாசன் இன்னொரு அம்மா சிலுவை போடுறதை அனுமதிச்சாரா இல்லையா? இன்னைக்கு அந்த படத்தை எடுத்து போட்டு பார்க்கட்டும். இந்த பொய்யர் ஒரு உண்மை இந்தியனா?
பொய்யை தவிர வேற கமலஹாசன் கிடையாது. வாழ்க்கை முழுக்க பொய், ஒழுக்கக்கேடு. யோசிச்சு பார்க்க வேண்டாமா? சரி, பதினஞ்சு பதினாறு வெட்டுக்கள் முஸ்லிம் பயங்கரவாதிகள் மிரட்டினார்கள். தௌஹீத் ஜமாத்தினுடைய பி ஜைனுல் ஆபுதீன் மணிரத்னம் வீட்டில் குண்டு போட்டோம் வெடிக்கல, உன் வீட்டில் போட்டால் வெடிக்கும்னு சொன்னதுக்கப்புறம் பயந்து போயிட்டான், இனிமேல் அந்த மாதிரி செய்ய மாட்டான் பேட்டி கொடுத்துருக்காரா இல்லையா? வீடியோ இருக்கு என்கிட்ட. அப்போ முஸ்லீம்கள் மிரட்டினார்கள், எந்த தியேட்டர்லையும் அந்த விஸ்வரூபம் படத்தை போட அனுமதிக்க மாட்டோம்னு. அதனால் அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள், என்னால் எல்லா தியேட்டருக்கும் செக்யூரிட்டி கொடுக்க முடியாது, அவரே பேசி தீர்த்து கட்டம்னு. நான் கேட்குறேன், அந்த படத்தில் அவங்க வெட்ட சொன்னதெல்லாம் வெட்டினீங்கல்ல, தமிழ்நாடு தாம்பராஸ் அமைப்பு என்ன மாமி கோழிக்கறி நல்லா இருக்காங்கிறதுல நீங்கள் மாமிங்கிற ஒரு வார்த்தை எடுங்கன்னு லெட்டர் கொடுத்தாங்களா இல்லையா உங்கள்கிட்ட? அது கதையோட இதை தீமை பாதிக்காதுல்ல? எடுத்தாரா கமலஹாசன்? ஏன் எடுக்கலை? திமிரு. இவங்க யாரும் உங்களை ஹார்ம் பண்ண மாட்டாங்கன்னு பயந்தாங்குழி கோழை அவன் உங்களை மிரட்டினான்னு மண்டி போட்டார். என்ன நேர்மையான மனிதர். நான் கேட்குறேன், அவர் முழு பேச்சும் கேட்டுட்டு தான் கேட்குறேன் நான் அவர்கிட்ட கேள்வி. அவர் சொல்கிறார், காந்திக்கு கொள்ளு பேரனா? காந்தி சவுத் ஆப்பிரிக்கா போகும்பொழுது அவரோட தாய்க்கு மூணு உறுதி கொடுக்கிறார். மது அருந்த மாட்டேன், மாமிசம் உண்ண மாட்டேன், பிற பெண்களை தவறாக பார்க்க மாட்டேன். இந்த மூணையும் கடைபிடிக்காத ஒரு நபர் காந்திக்கு கொள்ளு பேரனா இருக்க முடியாது. நான் அவர் பேச்சிலேருந்து பேசுகிறேன், நான் அவர் பேசாத திரிச்சு பேசல, மறைச்சு பேசல. ஐயா காந்திக்கு கொள்ளு பேரனே பதில் சொல்லுங்க, யாரை ஏமாத்துறீங்க? நான் சொல்றேன், a character is indivisible. தன்னுடைய மனைவிக்கோ கணவனுக்கோ ஒழுக்கமாக நேர்மையாக இருக்க முடியாத நபரால் பொதுமக்களுக்கு நேர்மையானவராக இருக்க முடியாது. ஆகவே ஒரு நேர்மை இல்லாத ஒழுக்கம் இல்லாத கமலஹாசன் கட்சிக்கு போடுற ஓட்டு நேர்மைக்கும் தூய்மைக்கும் வேட்டுங்கிறேன் நான். வாங்க பேசுவோம், யாரை ஏமாத்துறீங்க? காந்திக்கு கொள்ளு பேரனா நீங்க?